அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mechanical Engineering Tamil. இன்றைக்கி நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Yamaha நிறுவனத்தோட A B S பொருத்தப்பட்ட R one five version three அப்படின்னு நூற்றம்பது சிசி பைக்கை வந்து ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுத்து வாங்கலாமா, அந்த அளவுக்கு இந்த பைக் வந்து ஒர்த்தா, அப்படி என்ன இருக்குது இந்த பைக்கில் அப்படின்ற பல விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஒரு சில நாட்கள் முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா Yamaha அப்படின்னு நிறுவனம் வந்து அவங்களோட A B S பொருத்தப்பட்டு R one five version three அப்படின்ற பைக்கை வந்து இந்தியா லான்ச் பண்ணாங்க. அதை பற்றின வீடியோ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒன்று அப்லோட் பண்ணியிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து உங்களுக்கு கேள்வி கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுத்து ஒரு நூற்றம்பது சிசி பைக் வாங்குறதுக்கு நான் வேறு ஏதாவது பைக் எடுத்துருவேன், இல்லை பஜாஜில் வந்து ஒரு இரநூறு சிசி பைக் எடுத்துருவேன், இல்லை ஆரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது சிசி பைக்கே வந்து இந்த விலைக்கு வந்து நான் வாங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பலர் வந்து சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ இது அப்படின்னு சொல்லுவேன். அந்த வகையில் அப்படி ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுத்து வாங்குற அளவுக்கு இந்த பைக்கில் வந்து அப்படி என்ன ஒர்த்தாக கொடுத்துருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் வந்து ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்ற பல விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட டிசைன். பைக்கோட டிசைன் பொறுத்தவரை வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கை மையமாக கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஒன் ஃபைவ் அப்படின்ற பைக்கோட டிசைனே வந்து உருவாக்குனாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெர்ஷன் ஒன்னாக இருக்கட்டும், டூவாக இருக்கட்டும், த்ரீயாக இருக்கட்டும், எல்லா பைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்கை மையமாக வச்சு தான் வந்து உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்தவரையிலும் கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வண்டியோட பிஹெச்பி பற்றி பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பது பிஹெச்பி கொடுத்துருக்காங்க. டார்க் அப்படின்னு பார்க்கும்போது பதினஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மற்ற ஒன் ஃபிஃப்டி செக்மெண்ட்டில் உள்ள பைக்ஸ்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிஹெச்பி பொறுத்தவரை வந்து ஒரு பதிமூணுலேருந்து ஒரு பதினாலு பிஹெச்பி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது பிஹெச்பி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நூற்றம்பது சிசி பைக்காக இருந்தாலும் இரநூறு சிசிக்கு நிகரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பொறுத்தவரையிலும் வந்து இந்த பைக் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வண்டியோட கூலிங் சிஸ்டம். வண்டியோட கூலிங் சிஸ்டம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து லிக்விட் கூலிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து மற்ற ஒன் ஃபிஃப்டி சிசி செக்மெண்ட்டில் உள்ள பைக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏர் கூலிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இரநூறு சிசி பைக்லேயே வந்து ஆயில் கூலிங் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து லிக்விட் கூலிங் வந்து கொடுக்கல. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நூற்றம்பது சிசி பைக்காக இருந்தாலும் இதில் வந்து லிக்விட் கூலிங் வந்து கொடுத்து வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபியூல் டெலிவரி டைப். வண்டியோட ஃபியூல் டெலிவரி டைப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மற்ற ஒன் ஃபிஃப்டி செக்மெண்ட்டில் உள்ள பைக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கார்பரேட் தான் வந்து இன்னும் பல பைக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதே வந்து இது ஒரு நூற்றம்பது சிசி பைக்காக இருந்தாலும் இதில் வந்து ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்தது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வண்டியோட கியர்ஸ். வண்டியோட கியர்ஸ் பொறுத்தவரை வந்து இதில் சிக்ஸ் ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஆறு கியர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட ஹெட்லைட் மற்றும் டெய்லைட் இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் எல்இடி லைட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். வண்டியோட பிரேக்கிங் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வீலுமே வந்து டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பைக்கில் வந்து ஃப்ரண்ட் வீல டிஸ்க், ரியர் வீல வந்து ட்ரம் அப்படின்ற மாதிரி வந்து பல பைக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் வந்து இது ஒரு நூற்றம்பது சிசி பைக்காக இருந்தாலும் இரண்டு வீலுமே வந்து டிஸ்பிளே கொடுத்தது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா வண்டியோட சேஃப்டி. வண்டியோட சேஃப்டி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பல ஒன் ஃபிஃப்டி சிசி பைக்கில் வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். இந்த வண்டியோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஜிட்டலே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்பீடோமீட்டர், ஓடோமீட்டர், டாக்குமெண்ட் எல்லாமே வந்து டிஜிட்டலே வருது. அது மட்டும் இல்லாமல் பல டேட்டாஸ் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கியர் இண்டிகேட்டர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா fuel warning indicator, low battery indicator, clock, low oil indicator, அப்புறம் வந்து ட்ரிப் மீட்டர், இந்த மாதிரி வந்து பல வகையான டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியோட டாப் ஸ்பீட். டாப் ஸ்பீட் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் பர் ஹவர் வரையும் போகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து கொடுத்திருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா Yamaha வந்து Yamaha R one five version three அப்படின்ற பைக்கோட விலை வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வரையும் கூட வண்டியோட விலை வருது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த தகவல் வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வந்து மேலும் பல தகவல் வந்து நம்ம தமிழ் மொழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.